ஒரே செகண்ட்ல நம்மளுடைய வாழ்க்கை அழிஞ்சு போற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா நமக்கு எப்படி இருக்கும்? இங்க ஒருத்தருக்கு நடந்துச்சு. இவர் world best pistol shooter. Nineteen ஃபார்ட்டீன்ல ஒலிம்பிக்ஸ்ல கலந்துக்கிறாரு. அங்க நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல தன்னுடைய வலது கையை இழந்து போயிறாரு. ஆனாலும் கூட இவர் மனம் தளரவே இல்லை. மறுபடியும் முயற்சி பண்றாரு. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் பயிற்சி பண்றாரு. அதுவும் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பயிற்சி பண்றாரு. மனம் தளராம நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல நடந்த லண்டன் ஒலிம்பிக்ஸ்ல கலந்துக்கிறாரு. யாருமே இவர் வரமாட்டாரு அப்படின்னு எதிர்பார்த்திருந்த சமயத்துல கரெக்டா வந்து அவருக்கான இடத்தை தக்க வச்சு அங்க இருந்து ஒரு தங்க பதக்கத்தை அவர் ஜெயிச்சுட்டு போனாரு. இதுதான் ஒரு பெஸ்ட் கம்பேக். அவர் பேரு கரோலி டெக்காக்ஸ். இந்த கரோலி டெக்காக்ஸ் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, கை இல்லாம முடியாது அப்படிங்கிறது கிடையாது, முயற்சி இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்மளால முடியாது அப்படின்னு அவர் சொன்ன முக்கியமான ஒரு வார்த்தை. சோ உங்க லைஃப்ல நீங்க எவ்வளவு தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, கண்டிப்பா நான் வந்து அந்த இடத்துல ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு ஒரு பெஸ்ட் கம்பேக் கொடுங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.